அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்கினுடைய ஒவ்வொரு நிலைகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஸோ நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு, ஜேடிஓவில் உள்ள வழக்கு, அப்புறம் நம்ம ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனில் உள்ள வழக்கு, குரூப் ஃபோர், குரூப் டூ, அப்புறம் நம்மளுடைய ஏஇ, இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கு பின்னாலேயும் பல வழக்குகள் இருக்குது. ஆனால் எதுவுமே நமக்கு வெளியே வரதில்லை. சில முக்கியமான வழக்குகள் மட்டும்தான் வெளியே வருது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளுடைய சேனலில் இந்த நீதிமன்றங்களில் உள்ள வழக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வழக்குகளை பற்றி கூட நம்ம அதிகமாக வீடியோ போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட உள்ள எல்லாம் பார்த்திங்கன்னா டீட்டெயில்டு சோர்ஸு அஃபீஷியலாக நான் வீடியோ போடுறோம். அப்படி உள்ள சூழ்நிலையில் அந்த நீதிமன்றங்களில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு இவர் யார் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், நீதிபதி. ஸோ அந்த இது சம்மந்தமாக தான் வீடியோ போட போகிறோம். நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு நீதிபதியாக நீதிபதி திரு ஆர் மகாதேவன் ஐயா அவங்க வந்து இப்போ வந்து இருக்காங்க. அவங்க தான் நம்முடைய சென்னை ஹைகோர்ட்டுடைய நீதிபதியாக பொறுப்பு வகிக்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு ஆர் மகாதேவன் ஐயா அவங்களை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கலாம் சொல்லி, உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொலிஜியம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீரில் தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங்கையும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க கொலிஜியம் பரிந்துரை பண்ணுறாரு. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் காலியாக ரெண்டு நீதிபதி பதவிகள் இருக்குது, போஸ்டிங் இருக்குது. அந்த ரெண்டு நீதிபதி பதவியில் ஒன்று வந்து நம்முடைய சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு நீதிபதியாக இருக்கார்ல திரு ஆர் மகாதேவன் அவங்களையும், இன்னொரு போஸ்ட்டுக்கு இன்னொரு நீதிபதி பதவிக்கு ஜம்மு காஷ்மீருடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கோட்டீஸ்வர சிங் அவங்களையும் ரெண்டு பேரையும் நி பேரையும் நியமிக்கலாம் சொல்லி இது பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு தமிழர் வந்து மிகப்பெரிய அந்த இடத்துக்கு போகிறாருங்கிறது ஒரு பெருமையான விஷயம். இவர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இவர் வந்து நம்மளுடைய மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கெலாம் இந்த அவர் தீர்ப்பு வந்து இவர் தான் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதனால் இது வந்து என்ன அப்படின்னா, யார் Madurai high court, Chennai high court, Delhi supreme court இங்கெல்லாம் யார் இருக்காங்க நீதிபதியா அப்படிங்கும்போது ஒரு தமிழர் வந்து சென்னை மதுரையில் விட இந்த மாதிரி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியாக வந்து இவர் வருவார் அப்படின்னா ஒரு நமக்கு அதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம் இல்லையா? ஸோ அதை பதிவு பண்ண வேண்டியதான் அந்த பதிவு. ஏன் அப்படின்னா நம்ம அதிகமான வீடியோ போடுறோம் இந்த கோர்ட் சம்மந்தமாக. ஸோ இதையும் நம்ம அப்லோடு பண்ணுறோம். ஸோ நீங்கள் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Thank you.